லக்ஷ்மியில் 8 ஃபார்ம்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஆதிலக்ஷ்மி. அவங்க தான் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை முழுமையடைய செய்கிறாங்க. Second Dhanyalakshmi, the goddess of food. நம் வாழ்வில் சாப்பாட்டுக்கு கஷ்டமே இல்லாமல் இந்த தானியலக்ஷ்மி நம்மளை பார்த்துக்குவாங்க. நாம் சாப்பிட்ற ஒவ்வொரு மணி அரிசியும் தானியலக்ஷ்மியுடைய உபயம். தேர்ட் வந்து தைரியலக்ஷ்மி. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையானது இந்த தைரியம். த காடஸ் ஆஃப் ஸ்ட்ரென்த். இன்னொரு ஃபார்ம் வீரலக்ஷ்மி. நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தும் கரேஜும் எப்பெல்லாம் வேணுமோ இந்த தைரியலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி இவங்களை நினச்சிக்கிட்டாலே நம்மளுக்கு மனசில் ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரென்த் அண்ட் கரேஜ் வந்து சேரும். ஃபோர்த்து வந்து Gajalakshmi, the goddess of power. செல்வ செழிப்பும் எல்லா வசதியும் இருக்கணும்னா இந்த கஜலக்ஷ்மியை நம்ம தொழணும். கஜலக்ஷ்மி நம்ம கூடவே இருந்தால் நம்மளுக்கு வாழ்க்கை பெரிய சப்போர்ட். நம்பர் 5 சந்தானலக்ஷ்மி. பிள்ளை செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுப்பவள் இந்த Santhanalakshmi, the goddess of fertility. எவ்வளவு சம்பாதிச்சாலும் நமக்குன்னு ஒரு குடும்பமும் பிள்ளை செல்வங்களும் இருந்தால் அதை விட சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை. Number 6 Vijayalakshmi, the goddess of victory. வெற்றியை தருபவள் இந்த விஜயலக்ஷ்மி. எந்த காரியம் எடுத்தாலும் விஜயலக்ஷ்மியை நம்ம வணங்கிட்டு செஞ்சோம்னா எல்லாம் நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆகி நம்மளோட டாஸ்க்கு வெற்றிகரமாக அமையும். Number 7 Vidyalakshmi, the goddess of knowledge. நமக்குன்னு ஒரு அறிவு வேணும் இல்லையா? Without wisdom we cannot survive. So அந்த நாலேஜ்க்கு இந்த வித்யாலக்ஷ்மி நம்ம கூடவே இருக்கணும். Number 8 Dhanalakshmi, the goddess of wealth. சுகபோகத்தை அள்ளி தருபவள் இந்த காடஸ் ஆஃப் வெல்த் தனலக்ஷ்மி. அப்படியாக கல்வி, செல்வம், வீரம் மற்றும் சகல சௌகரியங்களும் வேணும்னா இந்த அஷ்டலக்ஷ்மியை தொழ வேண்டும். கல்வியும் வேண்டும், செல்வமும் வேண்டும், வீரமும் வேண்டும். சகல சௌகரியத்தையும் அள்ளித்தருபவள் இந்த அஷ்டலக்ஷ்மி.